உதயநிதினே பார்த்து இருந்துக்க சொல்லுங்க.
ஆ.
ஏன்னா அவங்க கூட வந்தான்னா உதயநிதி செத்துருவான்.
ஏன்?
மீம்ஸ் போட்டு கலாய்க்கிறான் விஜயை போட்டு.
யார?
ஆனா 2026ல அவன் தான் விஜய் தான் உட்காருவாரு.
ம்.
படமும் எஸ் விஜய் தான். ரோகிணினா தல தளபதி தான், மீதி எவ்வளவுமே இல்லை. தல தளபதி ரோகிணி தான்.
பராசக்தி நீங்க பார்க்க மாட்டீங்களா தேட்டர்ல?
பராசக்தி இந்த சக்திலாம் பார்க்க மாட்டேன்.
ஆ.
ஜனநாயகன் ஃபுல்லா இருப்பேன்.
ஆ.
காலையில இருந்து நைட் வரைக்கும் இருப்பேன்.
எப்படி இந்த ஜனநாயகன் சாங்கெல்லாம்?
ஃபர்ஸ்ட் படம் செம்மையா இருந்ததுங்க.
ஆ.
ஒரு வாட்டி யாருன்னா அந்த மனுஷன் எப்படியா
அது தெலுங்கு படம் ரீமேக்னு சொல்றாங்களே, அந்த படம் பார்த்தீங்களா?
ஏங்க அதெல்லாம் ட்ரைலர் வந்தா தாங்க சொல்லணும்.
ம்.
ட்ரைலரே வரல, பாட்டு பார்க்காமலே சொல்றானுங்க.
அந்த மாதிரி மீம்ஸ் போடுறாங்க, தெலுங்கு படம் ரீமேக்.
பராசக்தி பாட்டு வந்தது, அது 13 இதுதான் போயிருக்கு.
ம். ஆ.
இது 50 மில்லியன் போயிருக்கு.
அதே மாதிரி ஓட்டு வாங்கிவாருன்னு சொல்றீங்க.
தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, தெலுங்கானால கூட வந்துக்கிறாங்க மாநாடு, செகண்ட் மாநாடு.
ம். ஆ.
என்னங்க
சரி, பாண்டிச்சேரி ஓட்டு தமிழ்நாட்டுக்கு வராதுல்ல? கேரளா ஓட்டு தமிழ்நாட்டுக்கு வராதுல்ல?
எல்லாருக்கும் விஜய், எல்லாருக்கும் விஜய்க்கு தான் போடுவாங்க. என்னங்க இது தமிழ்நாட்டுக்கு தான்
ஓட்டு தமிழ்நாட்டுக்கு வராதுல்லங்க. எப்படி கேரளா ஓட்டு எப்படி தமிழ்நாட்டுக்கு வரும்?
வரோங்க, அது கன்ஃபார்ம் வரோங்க. 2026 பாருங்க, வரோங்க வரோங்க.
கேரளா ஓட்டு எப்படி தமிழ்நாட்டுக்கு வரும்? அதான் கேள்வி.
அது கள்ள ஓட்டால இல்ல, நிஜ ஓட்டா வருங்க.
கள்ள ஓட்டா வருமா?
தளபதி தாங்க ஃபர்ஸ்ட் சிஎம்ஏ.
ஓகேங்க.
First CM.
ஆமாங்க,
இதுக்கு முன்னாடி நிறைய சிஎம் இருந்திருக்காங்க.
அவனுங்களா ஒரு தற்கூரிங்க.
ஆ.
வந்தானுங்க, உட்காந்தானுங்க, பேருக்குன்னு வாங்கிட்டு போயிட்டானுங்க.
அப்ப
டாஸ்மார்க்கே மூடல.
ஆ, நீங்க வந்தா மூடிடுவீங்களா?
நாங்க செய்வோங்க.
தளபதி வந்தா அவங்க டாஸ்மாக் மூடிடுவாங்க.
அவ்வளோதாங்க, செய்வோங்க, சத்தியமா நாங்க செய்வோங்க.
அதே
இளைஞர் அணியே நாங்க செய்வோங்க.
இளைஞரணியே நீங்க பண்ணிடுவீங்க.
இளைஞரணி தரம்
இப்போ எங்க இது வட்டத்துல வந்து என்னை பொது செயலாளர் போட்டுக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தன்,
ஆ. சொல்லுங்க சொல்லுங்க.
என் ஃப்ரெண்டு அதே இதுக்கு தான் போட்டுக்கிறாங்க.
ஆ.
நாங்க ஏன் எதுவும் பேசாம இருந்தோம்னா, விஜய் அண்ணா கோசம் எதுவுமே பேசாம இருந்து 2026ல காட்டுறோம்னு வச்சுக்கிறோம்.
ம்.
ஏன்னா அந்த மனுஷன் வந்து கரூர்ல நடந்த சம்பவம் வந்து இது ஃபுல்லா இவனுங்க பண்ணது, டிஎம்கே பண்ணது.
ஆ, என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்க?
41 பேரு பலி கொடுத்தாங்க.
அது இவரு போய் தானே ஆச்சு.
திமுக எப்படி பலி கொடுத்தாங்க?
அது ஏங்க ப்ரொடெக்ஷன் கேட்டாங்க, போலீஸ் ப்ரொடெக்ஷன்
சரி, கொடுத்துருந்தாங்க.
கொடுத்துருந்தாங்க. இவன் கூட்டங்க அதிகமா வருதுன்னு இது பண்ணல.
அதெல்லாம் கேட்டோம், அப்பயும் தரல.
ஆ.
போலீஸ் ப்ரொடெக்ஷனும் கேட்டோம், தரல.
போலீஸ்ல இருந்தாங்களே, கிட்டத்தட்ட 500 போலீஸ் பக்கம் அங்க இருந்தாங்க. நீங்க நான்லாம் கரூரே போய் பார்த்தேன், அவங்களாம் சொன்னாங்க தெரியுமா, 500 போலீஸ் இருந்தாங்க.
530 போலீஸ் இருந்தாங்க. சரி சரி, ஓகே.
இருந்தாங்க.
திமுக அந்த 41 சாகுற காரணம் திமுக சொன்னீங்கல்ல, அப்புறம் ஏன் விஜய் ஓடினார் அங்க இருந்து?
ஆமா.
விஜய் ஏன் சொன்ன ஓடல?
ஓடலையே,
மீடியால போறது பாத்தீங்களா? ஏர்போர்ட்ல நடந்தது பாத்தீங்களா? பாக்கல. அப்புறம் எப்படி 41 பேர் திமுக?
செயலாளர் எப்படி பார்க்காம இருக்கீங்க?
அது எங்களுக்கு தெரியாதுங்க. நியூஸ்
அது எப்படி தெரியாம இருக்கும்?
எங்களுக்கு தெரியாதுங்க.
டிவிக்கே செயலாளரா வந்துட்டு விஜயனோட அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்க வேணாமா?
சரி, அப்புறம் எப்படி 41 பேர் திமுக காரங்க, அதான் திமுக தான் காரணம்னு சொல்றீங்க தெரியாம?
ஏங்க நான் அதுக்கு இதுக்கும் எனக்கு சம்மந்தம் வராது.
நான் எஸ்கேவை திட்டுறக்கா மைக்குக்கு வந்தா நீங்க என்ன இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
எஸ்,
சரி, இவரு நம்ம எஸ்கே அண்ணாவை திட்டுறோம் சொல்லு. எஸ்கே அண்ணா என்ன பண்றாரு? கிளாஸுக்கு வராருல, அதை என்ன பண்ண போறீங்க?
பேனரை கீசி வச்சிருவோம்.
யாரை கிழிச்சிருவீங்க? நீங்க 14ஆம் தேதி வந்து கிழிப்பீங்களா? அவர் 14ஆம் தேதி தானே வராரு, அன்னைக்கு கிழிப்பீங்க.
அன்னிதான் கிழிப்போம். ஆமா,
எதனால பேனரை கிளிக்கிறீங்க? எஸ்ஏவோட பேனரை.
உதயநிதி இது படம் வந்துல பராசக்தின்ற
சரி, அப்போ இவரு கையில வந்து துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரு, அடுத்த தளபதி அவர் தான் சொல்றீங்க, விஜய் ரசிகர் தான் சொல்றீங்க, அப்ப ஏன் கிளிக்கிறீங்க?
ஆமா, அந்த மாதிரி கோர்ட்ல வந்துட்டு எஸ்கே கேமியோல இருந்தாரு.
அது இருந்தாருங்க.
ஆமா, அடுத்த தளபதி
அப்போ கிளாஷ், இப்போ கிளாஷ் இல்ல, இப்போ கிளாஷ் வராங்க.
கிளாஸ் வரலாமா? அவரோட ரேஞ்ச்
அதான் இவர் சினிமா விட்டு போறாருலங்க, அடுத்த தளபதி பொசிஷன் அவர் எடுத்துக்கிறதுல தப்பு இல்லையே.
அது தப்பு. இப்போதைக்கு சினிமாவா வந்து அவர் இப்போ வரலாம். ஆனா கிளாஷ் வரும்போது வர வேணாம்.
வர வேணாம்.
என்ன கிளாஸ் இப்போ உங்க தளபதிக்கு தான் ஆதரவு அதிகமா இருக்கும்போது அவருக்கு
ஆதரவா என்னங்க, முக்காவாசி பேரு ஜனநாயகன் அப்டேட் கோசம் வெயிட் பண்றானுங்க. தான் ராக்கி சினிமாஸ்லாம் போய் பாருங்க, எல்லாம் கிழிக்கிறானுங்க சோசியல் மீடியால வச்சு.
சரி, ஓகே.
நம்மால் கேட்கிற கேள்விதான்.